எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியில் இருக்கக்கூடிய சார்பு அணிகள் பூரா வலுவிழந்து வருவதாகவும் அவருடைய நிர்வாகிகள் பூரா குமுறி கொண்டிருப்பதாகவும் அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடவடிக்கை எடுக்க தயங்குவதாகவும் ஜூனியர் விகடன்ல அட்டை பக்கத்திலேயே இந்த செய்தியானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனை பற்றி முழுவதுமாக பார்க்கலாம். திண்டுக்கல் மோகனின் கனிவான வணக்கங்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியாக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்களிடத்துல இசைந்தும் கொடுப்பதில்லை, அசைந்தும் கொடுப்பதில்லை. நான் தான் தலைமை, கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்கு கிடையாது. ஆனால் கட்சிக்கு நான் தான் தலைமையாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும் எனக்கு இருக்கிறது என்கின்ற கொள்கையின் அடிப்படையில பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பெரும்பாலான நிர்வாகிகள் பூரா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் பயணிக்க விரும்பவில்லை. ஆனா ஒரு சில குறிப்பிட்ட பகுதியில், ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் இருக்கக்கூடிய பகுதியில எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக ஒரு சில நிர்வாகிகள் வேலையும் பார்க்கிறாங்க. அப்படிப்பட்ட வேலையை தான் இந்த சார்பு அணி நிர்வாகிகள் பூரா வந்து சிறப்பாக வேலை பார்க்கறது இல்ல. அவங்க நல்லா வேலை பார்த்தா இன்னும் கூடுதலா அதிமுகவுக்கு வாக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு பலர் பலவிதமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இந்த சார்பு நிர்வாகிகள் மீது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடவடிக்கை எடுக்க தயங்குவதாக சொல்லப்படுகிறது. இப்ப நல்லா வேலை பார்க்கல அப்படின்னா அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும். அம்மா அவர்களுடைய காலத்துல இருந்து அதுதான் நடக்கும். மாண்புமிகு புரட்சித் தலைவருடைய காலமா இருக்கட்டும், இல்ல அம்மா அவருடைய காலமா இருக்கட்டும், சிறப்பா ஒரு நிர்வாகி செயல்படலையா அவரை மாத்திட்டு சிறப்பா செயல்படக்கூடியவங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படின்னா திருடனுக்கு தேள் கொட்டினாப்புல, அதாவது திருடனுக்கு தேள் கொடுத்துருச்சாங்க என்ன செய்யும், அமைதியா கம்முன்னு இருக்கணும்ல. அது போல நானும் திமுகவுக்கு எதிராக செயல்பட மாட்டேன், என் கூட இருக்கவங்களும் நம்ம ஜெயிப்போம்ன்ற நம்பிக்கையில செயல்பட மாட்டாங்க. ரெண்டுமே திமுகவுக்கு தான் சாதகம். நான் திமுகவிற்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதியை காப்பாற்றுவதை இவர்கள் மூலியமாக காப்பாற்றிக் கொள்வேன் என்பது போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆனா உண்மையிலே உழைக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் கீழே கள நிலவரம் என்ன அப்படின்னா, ஒருங்கிணைந்த அதிமுக வேணும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியா நான் தனியா தான் போவேன், தனியா தான் நிற்பேன், யாரும் சேர்த்துக்கிற மாட்டேன்னு சொல்றாரு அப்படின்னா 3-4 அணிகளாக பிரிஞ்சிருக்காங்க அதிமுகவுடைய வாக்கு, அதிமுகவுடைய வாக்காளர்கள். அப்படி இருக்கும்பொழுது எப்படி மீண்டும் நம்ம ஆட்சிக்கு வர முடியும்? 2026 அதிமுக ஆட்சிக்கு வருவதை இழக்கும் பட்சத்துல அதற்கு பின்பு அதிமுக என்கின்ற இயக்கம் இருக்குமா என்பதே ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடும். ஏன்னா இன்னைக்கு பலமுனை போட்டி, இன்னைக்கு நிர்வாகிகள் பூரா சோர்ந்து போயிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில பயணிக்கக்கூடிய நிர்வாகிகள் சோர்ந்து போயிட்டாங்க. எப்படி களத்துல கள பணியாற்றுவாங்க? ஜெயிக்க போறோம், அதாவது இன்னைக்கு வெற்றி பெறலனாலும் நாளைக்கு வெற்றி பெற போறோம் அப்படின்னா அவங்க போராடுவாங்க, களத்துல நிப்பாங்க, கள பணி செய்வாங்க. என்னைக்கா இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியோட பின்னால பயணிச்சோம் அப்படின்னா தோல்வியை மட்டும் தான் நம்ம பெற போறோம். அப்புறம் நம்ம ஏன் தேவையில்லாம உழைக்கணும்னு சொல்லிட்டு அந்தந்த நிர்வாகிகள் பூரா அப்படியே அவங்களுடைய உழைப்பை குறைச்சிக்கிறாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுங்களா? எடப்பாடி பழனிசாமி அவருடன் இருக்கக்கூடியவங்க என்ன நினைக்கிறாங்க, எனக்கு உண்டான பலனை கொடுங்க, நான் கடமையை செய்வேன் அப்படின்றாங்க. ஆனா ஐயா ஓபிஎஸ் அவரிடத்துல இருக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்க, கடமையை செய்வோம், பலனை எதிர்பார்க்க மாட்டோம். அதிமுக என்கின்ற கட்சி அம்மா அவர்கள் சொன்னது போல எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் இந்த கட்சி ஆளும் கட்சியாக இருக்கணும், மக்களுடைய தொண்டாட்ட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறாங்க. அந்த வார்த்தைக்கேற்ப ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னால் இருக்கக்கூடியவங்க பயணித்துக் கொண்டிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியை கைப்பற்றணும்னு நினைக்கிறாரு, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கட்சியை காப்பாற்றணும்னு நினைக்கிறாரு. அவ்வளவுதான் வித்தியாசம். அப்ப யாரு தலைமையில அதிமுக இருந்தா கட்சிக்கு நல்லது, தமிழக மக்களுக்கு நல்லது, அதை தொண்டர்களை நீங்க தான் முடிவு பண்ணணும்.
இப்ப அட்டை படமாக ஜூனியர் விகடனிலே போட்டிருக்காங்க, நிர்வாகிகள் சரியில்லை, எடப்பாடி பழனிசாமி வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு. அப்ப அதான உண்மை நிலவரம், உள்ள நடக்கக்கூடியதான செய்திகளாக வெளியில வருது. அதே போல பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, கட்சியிலிருந்து நீக்கிட்டோம், சேலத்தினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவரை கட்சியிலிருந்து நாங்க வந்து நீக்கிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. அவர் கட்சியிலே இல்ல, வயது மூப்பின் காரணமாக தன்னுடைய சொந்த வேலையில பார்த்துட்டு இருக்காங்க, ஓய்வுல இருக்கிறாங்க. அவரை கட்சியிலிருந்து நீக்கிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விடுறாரு. இது போல வந்து கட்சியிலே இல்லாதவங்க நீக்கலாம், வேறு கட்சியிலிருந்து யாராவது ஒரு ஆள் வந்தாங்கன்னா அந்த கட்சியிலிருந்து மிகப்பெரிய அளவு செயல்பட்டாங்க, அவங்களை நான் கட்சியில சேர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பெருமை பேசிக் கொள்ளலாம். இதெல்லாம் எதற்கு பயன்பட போகிறது? எதற்குமே பயன்படாது. அதான் சொல்ற பாருங்க, ஒரு குச்சியாக இருந்தா கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் சொன்னதுதான், ஒரு குச்சியா இருந்தா எளிமையா உடைச்சிருவாங்க, கத்தை குச்சியாக இருந்தா உடைப்பது கடினம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லையேல் அனைவருக்கும் தாழ்வு. இதை புரிந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணித்தால் 2026ல அதிமுக ஆட்சிக்கு வரும். இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்து விட்டு அதிமுக ஆட்சிக்கு வரும். அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.